Hi guys, welcome to our channel. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டிங் vlog தான். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலகடத்தில் இருக்க செங்கமுனியப்பன் கோவிலுக்கு தான் போகிறோம். நிறைய பேர் சொன்னாங்க, இங்கே வந்து நம்ம வேண்டிக்கிட்டதெல்லாம் அப்படியே நடக்கும், நம்ம என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் ஒரு தடவை அந்த கோவிலில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் போனோம். பக்கத்துலேயே இருந்துட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் வரும். பக்கத்துலேயே இருந்துட்டு போகலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போனோங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹில்ஸுக்கு அடியில் நல்லா இதை சுற்றியுமே மரம், செடி, கொடி அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடத்துல தாங்க இருக்குது. உள்ளே போகும்போதே நல்லா பாசிட்டிவ் வைப்பு. முன்னாடி மரத்தில் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ கோழி ஆடெல்லாம் அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கணுமா, கோழி இல்லைன்னா ஆடு அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு. அதே மாதிரி வேண்டிக்கிட்டு நடந்துடுச்சு அப்படின்னா கோவிலுக்குள்ளேயும் பேக் சைடில் ஒரு மரத்தில் ஃபுல்லாக ஆடும் கோழி கட்டி வச்சுருக்காங்க. அந்த பக்கமும் அதே மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ பேர் வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அப்போ எவ்வளோ இந்த சாமி சக்தியானதுன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு ரொம்ப அங்கே போகணுன்னு வியப்பாக இருந்துச்சு, எப்படிங்க கோழியெல்லாம் அப்படி கட்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு. நிறைய பேர் வளையல், தொட்டில் அதெல்லாம் மரத்தில் கட்டி வச்சுருந்தாங்க. இந்த கோவிலுக்குள்ளே போய் நல்லா பார்த்துட்டு சாமி கும்பிட்டு உள்ளே வந்து பச்சையம்மன் இருந்தாங்க. போய் சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கேயே அஸ்வித் கூட விளையாண்டுட்டு தான் கிளம்புனோம். இங்கே வந்து நம்ம போகிறோம் சண்டே அந்த மாதிரி டைம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மட்டன் வெட்டாமல் ஆடு வெட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. நம்ம போகும்போது எல்லாமே கண்டிப்பாக ஆடு வெட்டுவாங்களாம். நாங்கள் போகும்போது நாங்கள் ரொம்ப லேட்டாக போயிட்டோம். மூணு மணிக்கு தான் நாங்கள் போனோம். அதனால எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஷாமோட தாத்தா சொல்லியிருக்காரு, அங்கே போகும்போது எல்லா டைமுமே அங்கே வந்து மட்டன் வந்து வெட்டி வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் வந்து வயிறார அன்னதானம் பண்ணுவாங்க அந்த கோவில். அது வந்து அப்படி ஒரு ஸ்பெஷலான இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வளையல் தொட்டில் எல்லாம் கட்டியிருக்காங்க. நான் சொன்னேன்ல அந்த இடம், இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக கோழிங்க, கோழி ஆடு நல்லா காஞ்சு போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு இந்த இடத்த பார்க்குறதுக்கு. இது வந்து கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக இடம் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இங்கே தான் இந்த இடத்துல இந்த இதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து இங்கே தான் சமையல் பண்ணுறது, அன்னதானம் போடுறதெல்லாம் பண்ணுவாங்களாம். இந்த கோவில் வந்து வரும்போதே நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப் நல்லா இருந்துச்சுங்க. யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி நாள், ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய். யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.